தங்க பிள்ளையே, உனக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை காப்பாற்ற இப்பொழுது கண்ணெதிரே வந்திருக்கிறேன். என்ன தாயே ஆபத்து என்று பயமுறுத்துவதற்காகவோ அல்லது இதை கேட்க வேண்டும் என்பதற்காகவோ இந்த பதிவை உனக்கு அருள்வாக்கை கொடுக்கவில்லை. சில சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. எனக்காக கண்ணீரால் நீ தீபம் ஏற்றியிருக்கிறாய். அதனால் இந்த ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு அன்னையாக நீ நினைத்திருக்கிறாய். அதனால்தான் உன்னை தேடி இப்பொழுது இந்த அருள்வாக்கு வந்திருக்கிறது. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்ற நான் தயாராகிவிட்டேன். இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும் முறையில் நீ சில விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது, உஷாராக இருக்கும் பொழுது, எச்சரிக்கையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீ ஆபத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும் முறையில் நீ செய்துவிட்டால் நிச்சயமாக உன்னை ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். ஏனென்றால் சில மனக்குழப்பத்தில் சில விஷயத்தால் நீ இருக்கும் பொழுது ஒரு சில நபர் ஆபத்தை ஏற்படுத்துவது சுலபமாகிவிடும். அதனால் என்னுடைய தங்கப்பிள்ளை இந்த குழப்பத்தில் இருந்து முதலில் விடுபட வேண்டும். இப்படி நீ விடுபட்டு விட்டால் நீ வரக்கூடிய ஆபத்தில் இருந்து நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த தாய் சொல்வதற்கும் புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் தங்க பிள்ளையே இந்த பதிவினை கண்களை மூடி முழுவதுமாக கேள் என்று இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யாரால் ஆபத்து வரப்போகிறது, யாரால் இந்த பிரச்சனை உனக்கு உருவாக போகிறது என்று சொல்ல போகிறேன். கவனமாக கேள், கண்ணீர் வடிக்காமல் கேள், கண்களை மூடி கேள் என்பதை தங்க பிள்ளையே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சில உறவுகள் உன்னுடன் பழகி இருந்தது. ஆனால் இப்பொழுது அது சரிவர கிடையாது. ஆனால் என் தங்க பிள்ளை நேர்மையாகவும் உண்மையாகவும் நியாயமாகவும் இருந்ததால் அவர்களுடைய தவறானது என் தங்க பிள்ளைக்கு நான் காட்டி கொடுத்து விட்டேன். என் தங்க பிள்ளைக்கு எப்படி காட்டி கொடுத்தேன்? என்னை மனதார அன்னையாக உறவாக ஏற்றுக்கொண்ட பொழுது, தங்க பிள்ளையே, உன்னுடன் இருக்கக்கூடிய சில உறவுகளே உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறது, உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த துரோகமானது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தால் முடியும் என்பதை என் தங்க பிள்ளைக்கு தெரிவித்து விட்டேன். அதே போல் என் தங்க பிள்ளைக்கு நான் பொறுமையாக இரு, நான் சரி செய்து கொடுக்கிறேன் என்று உனக்கு சொன்னேன். ஆனால் நீ அவசரப்பட்டு இந்த தவறை செய்து விட்டாய். உன்னை கண்டிப்பாக நான் தண்டிப்பேன், கண்டிப்பாக இதற்கு நியாயம் வேண்டும் என்று அவசரப்பட்டு விட்டாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ அவசரப்படாதே. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு நிச்சயமாக இந்த பிரச்சனையில் இருந்து விடுவிப்பேன் என்று சொன்னேன். ஆனால் என் பேச்சை கேட்கவில்லை. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிட்டாய். அவசரப்பட்டு சில விஷயங்களை முக்கியமாக உனக்கு ரகசியத்தை நான் காட்டி கொடுத்ததற்கு காரணம் அனைத்தையும் உளறி கொட்டி விட்டதால் இப்பொழுது உண்மை தெரிந்துவிட்டது. நாம் உஷாராக இவர்களை சிறப்பாக செய்துவிட வேண்டும் என்று நீ நம்பியவரே உனக்கு செய்வினை செய்யவும் ஆபத்தை விளைவிக்கவும் தயாராகிவிட்டார்கள். இதை நீ எப்பொழுது தடுப்பது என்பது இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், கவனமாக கேள், பொறுமையாக இரு என் தங்க பிள்ளையே. ஒரு சில நபர் உறவால் பல சூழ்ச்சிகள் செய்தார்கள், அதே போல் சொத்தால் பல சூழ்ச்சிகளை செய்தார்கள், பணத்தால் பல விஷயங்களை சூழ்ச்சிகளை செய்தார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை என்னை முழுமையாக நம்பியதால் தான் இவ்வனைத்திலும் இருந்து உனக்கு காட்டி கொடுத்து அவர்கள் தவறு செய்கிறார்கள், உனக்கு துரோகம் செய்கிறார்கள், இவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று ஒவ்வொரு நேரமும் உனக்கு காட்டி கொடுத்தேன். அதனால் இனிமேலும் உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கிறது, யாராவது துரோகம் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக காட்டி கொடுப்பேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, சில விஷயத்தில் நீ எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். பதுங்கி சில விஷயத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு விட்டால் நம் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு தருணமும் அவர்களுடைய சுயநலத்திற்காகவும் அவர்களுடைய நலனுக்காகவும் உன்னை பயன்படுத்தி கொண்டால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிச்சயமாக பொறுத்து கொள்ள மாட்டேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ கண்ணீர் வடிக்கும் பொழுது இந்த தாய் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், நான் இருக்கிறேன், தைரியமாக இரு, எதுவும் உனக்கு நேர்ந்து விடாது. உனக்கு அன்னையாகவும் உற்றார் உறவினராகவும் உனக்கு உதவி செய்யவும் ஒரு நண்பனாகவும் நான் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதுமே நினைவு வைத்துக்கொள் என் தங்க பிள்ளையே. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள், ஒரு சில நபர் உனக்கு கஷ்டத்தையும் கவலைகளையும் கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அந்த கொடுத்து கொண்டிருக்கும் விஷயத்தை நீ சாதாரணமாக தட்டிவிட்டு செல். ஒவ்வொரு நேரமும் மாற்றங்கள் உனக்கு உருவாக வேண்டும், மகிழ்ச்சிகள் உனக்கு உருவாக வேண்டும் என்றால் பொறுமை என்பது நிச்சயமாக அவசியமாக உன் வாழ்க்கையில் நீ கடைபிடித்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் பொறுமை என்பது மிகவும் அவசியமானது ஒன்று என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனால் சில பிரச்சனையில் இருந்து நீ விடுபட வேண்டும், சில கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், சில உறவுகளிடம் இருந்து உனக்கு சில விஷயங்கள் வேண்டும் என்றால் என்னை தேடி வா என்பதுதான் இந்த பதிவின் மூலமாக உனக்கு உணர்த்துகிறேன். ஏன் என்னை தேடி வர வேண்டும் தெரியுமா? உன்னுடைய பிரச்சனை என்னை பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகுகிறது. என்னை என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனை, உனக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னுடைய திருமுகத்தை பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனை என் எல்லையில் வந்து உனக்கு தீர்த்து வைக்க போகிறேன். அதனால்தான் வரம் தரும் வாராகியாக வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். நான் எங்கு இருக்கிறேன் என்று உனக்கு தெரிய வேண்டும் என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ தெரிந்து கொள்ளலாம். தாராளமாக என்னை தேடி வா. உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது, உனக்கு மன வருத்தம் இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, தீராத நோய் பிரச்சனை இருக்கிறது, தீராத குடும்ப பிரச்சனை இருக்கிறது, எனக்கு திருமணமாகவில்லை, எனக்கு கஷ்டம் ஏற்படுகிறது, நோயால் பல அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னால் மன உடைச்சலில் இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என்னை தேடி வரும் பொழுது உன்னை சரியாக்க வேண்டியது என்னுடைய கடமை. என் தங்க பிள்ளையே, நீ எது கேட்டாலும் நான் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்ய நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னை தேடி வரும் பொழுது அந்த பிரச்சனையை உனக்கு சரி செய்து கொடுப்பேன். வீட்டிலே அமர்ந்து கொண்டு எனக்கு பிரச்சனை சரியாக வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குழப்பங்களும் உனக்கு அதிகமாக இருப்பதனால் நீ வெளியே வரும் பொழுது என்னுடைய திருமுகத்தை பார்க்கும் பொழுது என் இல்லத்திற்கு நீ தேடி வரும் பொழுது அது பிரச்சனை சரியாகுமே தவிர இல்லத்திலே இருந்து கொண்டு எனக்கு பல பிரச்சனை சரியாக வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இது நடக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் நீ முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். ஆனால் நான் இங்குதான் இருப்பேன், எனக்கு பிரச்சனை சரியாக வேண்டும், நான் எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு பிரச்சனை சரியாக வேண்டும், எனக்கு குழப்பமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என்றால் நீ அப்படியே தான் இருக்க வேண்டும் என்பதை உனக்கு சரியான பாதையில் நான் உனக்கு பயணிக்க சில விஷயங்களை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ கவலை கொண்டிருக்கிறாய். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் செங்கல்பட்டில் அமர்ந்திருக்கிறேன். புரிகிறதா என் தங்க பிள்ளையே? அங்குதான் நான் மகாலட்சுமி சொரூபமாக நிலைத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். இந்த மகாலட்சுமி சொரூபமானது வாழ்க்கையில் என்ன செய்யும் தெரியுமா? உன் வாழ்க்கையில் செல்வத்தை இழந்திருந்தால் செல்வத்தை கொடுக்கும். குழந்தை செல்வத்தை இழந்திருந்தால் இல்லை என்று உனக்கு பல அவமானங்கள் ஏற்பட்டிருந்தால் உனக்கு குழந்தை செல்வத்தை அமைத்து கொடுக்கும். நோயற்ற வாழ்க்கை உனக்கு நான் கொடுப்பேன். குறைவற்ற செல்வத்தையும் உனக்கு கொடுப்பேன். ஒவ்வொரு நேரமும் மாற்றங்கள், மகிழ்ச்சிகள் உனக்கு வளரக்கூடிய வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். மாற்றம் வரவில்லை, மகிழ்ச்சி வரவில்லை, எனக்கு செய்வினையால் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், மனக்குழப்பங்கள் இருக்கிறது, தீராத நோய் பிரச்சனை இருக்கிறது என்றாலும் நான் தீர்த்து வைக்க முடிவு செய்து விட்டேன். ஆனால் நான் சொல்வதை நீ கேள். என்னை தேடி வரும்பொழுதுதான் இந்த பிரச்சனை சரியாகுமே தவிர இல்லத்தில் இருந்து கொண்டு இந்த பரிகாரம் செய்யலாமா, அந்த பரிகாரம் செய்யலாமா, இதற்கு இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் என்பதெல்லாம் இந்த பதிவின் மூலமாக எந்த பரிகாரமும் என்னிடம் கிடையாது. என்னை தேடி வரும்பொழுது, இந்த நாணயத்தின் மூலியமாக உன் இல்லத்திற்கு நான் வரும்பொழுது உன் பிரச்சனை சரியாகிறதே தவிர இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அது இது என்று மனக்குழப்பத்தை மற்றவர்கள் சொல்வதை குழப்பிக்கொண்டு எந்த பரிகாரம் செய்தாலும் பண விரைவுதான் ஏற்படுமே தவிர பலன் கிடையாது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன், புரிய வைக்கிறேன் என்பதை மனமாற ஏற்றுக்கொள். பாசத்தை மிஞ்சி எந்த பரிகாரமும் இல்லை என்பதை புரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. ஏன் தெரியுமா இந்த நாணயத்தின் மூலியமாக உன் இல்லம் தேடி வருகிறேன்? நான் உயிரோடு இந்த நாணயத்தின் மூலியமாக வருகிறேன் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் உனக்கு கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் இருக்கும் பொழுது நான் உன் கரங்களில் தழுவேன். இந்த நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று என் நாமத்தை கண்டிப்பாக தினமும் ஒன்பது முறையாவது நீ உச்சரிக்கும் பொழுது உன் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் விரட்டி விரட்டி அடிக்கிறேன். ஆனால் கஷ்டம் தீர வேண்டும் என்றால் இந்த பரிகாரம், துன்பம் தீர வேண்டும் என்றால் அந்த பரிகாரம், எந்த பரிகாரமும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சொல்லவில்லை என்பதை இந்த பதிவின் மூலமாகவும் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நான் வருகிறேன், உன் பிரச்சனையை சரி செய்கிறேன் இந்த நாணயத்தின் மூலியமாக. என்னிடம் நீ பரிகாரம் கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்னை பார்க்க ஓடிவா, உன் பிரச்சனையை சரி செய்துவிட்டு என்னை உன் இல்லத்திற்கு கூட்டி செல். இதுதான் ஒரே விஷயமானது என்னிடம். என்ன என் தங்க பிள்ளையே, உனக்கு புரிந்ததா? இந்த ஆபத்து கூட ஒரு சில நபரால் உனக்கு ஏற்பட போகிறது. அதுவும் இந்த விஷயம் நீ முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொண்ட பொழுது, என்னை தேடி வரும்பொழுது அந்த ஆபத்தான நபர் அவருக்கு தான் ஆபத்து ஏற்படுமே தவிர உனக்கு ஆபத்து ஏற்படாது. இந்த ஆபத்தான விஷயம் எல்லாமே உனக்கு தெரிய வைக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும், நீ மனக்குழப்பத்தில் இருந்து தெளிய வேண்டும் என்பதனால்தான் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்க சொன்னேன். இதில் என்னுடைய எந்த சுயநலமும் கிடையாது. உனக்கு பல பிரச்சனையில் இருந்து உன்னை விடுபடச் செய்ய வேண்டும் என்பதனால்தான் இப்பேற்பட்டு மூச்சை அடக்கி என் தங்க பிள்ளைக்கு கத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். குழப்பமும் வாழ்க்கையில் அழுது கொண்டிருப்பதும் வாழ்க்கையில் பிரச்சனையே பிரச்சனை வந்துவிட்டது வந்துவிட்டது என்று சொல்வதாலும் உன் பிரச்சனை தீரப்போவதில்லை என்பதை மறந்து விடாதே. என்னை தேடி நீ ஒரு முறை வரும் பொழுது, இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வரும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வளம் பெறுவாய், நலம் பெறுவாய், உனக்கு வெற்றி நிச்சயம் என்பதை மறந்து விடாதே. இந்த தாய் வரம் தரும் வாராகி தாய் செங்கல்பட்டு வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன்.
என்னை தேடி ஒரு முறை என் முகத்தை பார்த்துவிட்டு செல். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். உன் வாழ்க்கையில் மங்களமும் மகிழ்ச்சியும் மட்டுமே உருவாகும். பிறகு என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை மற்றவர்களும் கண்ணீரோடு இருப்பார்கள். அவர்களும் மிகப்பெரிய ஆபத்திலும் இருக்கிறார்கள். அதனால் மறக்காமல் உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல நிறைய தங்க பிள்ளைகளுக்கு வேண்டிய விஷயம் வந்து எண்ணி பன்னெண்டு நாள்ல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி என்ன எப்படி வேண்டணும் அப்படின்னு சொல்லி என் தங்க பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் சொல்ல போறேன். எந்த வேண்டுதல் மெயினா நடக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை. நான் சொல்லும் வகையில உங்களுடைய வேண்டுதலை அந்த முறையில நீங்க வழிபடும் பொழுது அந்த கடன் பிரச்சனை அந்த தீர்வு வந்து பன்னெண்டு நாள்லயே கிடைக்குது. அதனால எப்படி அந்த விரதம் வந்து நம்ம இருக்கணும், எந்த முறையில நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் சொல்ல போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து பன்னெண்டு நாட்கள்ல நடக்கணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அதை தெரிஞ்சுக்கிங்க. அம்பாள் வந்து அவ்வளவு அற்புதத்தை செய்யறாங்க. மெயினா வந்து மகாலட்சுமி சொரூபம்ன்றதால பண பிரச்சனை மெயினா இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நீங்க சீக்கிரமா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எவ்வளவோ அவமானங்களை நீ சந்திச்சிட்டு இருக்கீங்க அந்த பண பிரச்சனையால. அதனால நம்ம அம்பாள் வந்து மெயினா பண பிரச்சனையை சீக்கிரமா வந்து தீர்வு கொடுக்கறாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதல் எதுவாயினோ பன்னெண்டு நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்மா வந்து சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்கறாங்க. உங்களுடைய குறைகளை வந்து இந்த தொலைபேசியின் மூலியமாக சொல்லுங்க. அதற்கு எப்படி வழிபாடு செய்யணும், அது எப்படி தீர்வு அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுக்குறாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். சீக்கிரமா தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொள்ளுங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம்.